அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 25 ஆண்டுகளாக முதலமைச்சராக இருக்கும் நவின் பட்நாயக் பின்னணியில் இருப்பது ஒரு தமிழன். ஒடிசா மாநிலம் இது வரலாற்றில் கலிங்கம் என்று அழைக்கப்பட்ட ஒரு பகுதியாகும். இன்றளவும் ஒடிசா மாநிலத்தில் இயற்கை பேரிடர்கள் அவ்வப்பொழுது தாக்கிக் கொண்டே இருக்கும். இயற்கை பேரிடரும் வரலாற்றில் அழியாத இடமும் பெற்ற ஒரிசா மாநிலத்தில் 25 ஆண்டுகளாக பிஜூ ஜனதா தளத்தின் தலைவராக உள்ள நவின் பட்நாயக் அவர்கள் முதலமைச்சராக இருந்து வருகிறார். இவர் அங்கு அசைக்க முடியாத சக்தியாகவும் இருந்து வருகிறார். 25 ஆண்டுகளாக ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருப்பது என்பது மிகப்பெரிய சவாலே ஆகும். அனைத்து சவால்களையும் முறியடித்து இவர் எவ்வாறு இந்த அளவிற்கு வெற்றிகரமான முதலமைச்சராக அந்த மாநிலத்தில் திகழ்ந்து வருகிறார் என்பதை நாம் காணலாம். ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சராக உள்ள நவின் பட்நாயக் அவர்களுக்கு ஒடிசா மொழியே சரியாக தெரியாது. ஒடிசா மொழியை கூட தெரிந்து கொள்ளாத, சரியாக பேச முடியாத இவரால் எவ்வாறு 25 ஆண்டுகாலம் அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தார் என்பது ஆச்சரியத்திலும் மிகப்பெரிய ஆச்சரியமே. இவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இவரது தந்தையாரான பிஜு பட்நாயக்கை பற்றி தெரிந்து கொண்டால்தான் இவரை பற்றி நம்மால் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். பிஜூ பட்நாயக் அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர். இந்திய சுதந்திரத்தின் பொழுது இவர் மிகப்பெரிய பங்காற்றி உள்ளார். இந்திய சுதந்திரத்திற்காக இவர் பல ஆண்டுகள் சிறைவாசமும் அனுபவித்து உள்ளார். இந்தியா சுதந்திரம் மட்டும் அல்லாமல் இந்தோனேஷியா சுதந்திரத்திற்கும் பாடுபட்டவர் இவர். எனவேதான் இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது, இந்தோனேஷியாவின் உயரிய விருதுகளையும் இவர் பெற்றிருந்தார். இந்தோனேஷியாவில் இவர் பைலட்டாக பணிபுரிந்தவர். இவரது மனைவியும் ஒரு பைலட்டே. இந்தோனேஷியா விடுதலை போராட்டத்தின் பொழுது இந்தோனேஷிய தலைவர்களை ஒரு விமானத்தின் மூலம் இந்தியாவிற்கே கொண்டு வந்து நேரு அவர்களை சந்திக்க வைத்த பெருமை இவருக்கு உள்ளது. இது நேருவினுடைய வேண்டுகோளால் நடைபெற்றது என்று கூறப்படுகிறது. இவ்வாறு தேசத்தின் நலனுக்காக பாடுபட்டு வந்த இவர் இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்பு ஒடிசா மாநிலத்தினுடைய காங்கிரஸ் தலைவராக நியமிக்கப்பட்டார். 1961 முதல் இவர் ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்றார். 1969ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் ஏற்பட்ட உட்கட்சி பூசலால் இவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறி உக்கல் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். இதன் பின்பு ஜெயப்பிரகாஷ் அவர்களோடு தன்னை இணைத்து கொண்டு ஜனதாதள கட்சியில் பணியாற்றி வந்தார்.
இதனால் எமர்ஜென்சி எனப்பட்ட மிசா காலகட்டத்தில் முதன் முதலில் சிறைக்கு சென்ற தலைவர்களில் இவரும் ஒருவர். VP Singh அவர்கள் பிரதமரானதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர்களில் இவரும் ஒருவர். இவர் 1990ஆம் ஆண்டு VP சிங்கின் ஜனதாதள கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். இதன் பின்பு அதிலேயே பயணித்தும் வந்தார். ஒடிசா எனப்படக்கூடிய கலிங்கத்தின் முதலமைச்சராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அதாவது 1990ஆம் ஆண்டு ஜனதாதளத்தின் இணைப்புக்கு பின்பு மீண்டும் ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சர் ஆனார். 1997ஆம் ஆண்டு இவர் இறந்தார். ஜனதாதள கட்சியின் முக்கிய தலைவராகவும் முதலமைச்சராகவும் இருந்த பிஜூ பட்நாயக் அவர்கள் இறந்த பின்பு அந்த மாநிலத்தின் முதலமைச்சராகவும் அந்த கட்சியினுடைய மாநில தலைவராகவும் நவின் பட்நாயக் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் இதில் மிகப்பெரிய பிரச்சனை எழுந்ததால் பிஜூ ஜனதா தளம் என்ற ஒரு கட்சியை ஒடிசா மாநில ஜனதாதள உயர் தலைவர்கள் ஒன்று கூடி உருவாக்கினார்கள். அதன் தலைவராக நவீன் பட்நாயக்கையும் நியமித்தார்கள். இதன் பின்பு தொடர்ந்து இந்த கட்சி வெற்றிகரமாக ஒடிசாவில் பயணித்து வந்தது. 1998ஆம் ஆண்டிலிருந்து பிஜூ ஜனதா தளம் பாரதிய ஜனதா கட்சியோடு மிகப்பெரிய நெருக்கத்தில் இருந்து வருகிறது. 2000 ஆண்டிலிருந்து இன்று வரையிலும் தொடர்ந்து பிஜூ ஜனதா தளத்தின் சார்பில் நவின் பட்நாயக் அவர்களே ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்து வருகிறார். 2000, 2004ஆம் ஆண்டு போன்ற தேர்தல்களில் பிஜூ ஜனதா தளம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து மிகப்பெரிய வெற்றிகளை குவித்திருந்தது. 2008ஆம் ஆண்டு ஒடிசா மாநிலத்தில் மிகப்பெரிய மத கலவரம் ஏற்பட்டது. இந்த மத கலவரத்திற்கு தூண்டுகோலாக இருந்தது பாரதிய ஜனதா கட்சி என்று கூறப்பட்டது. எனவே பாரதிய ஜனதா கட்சியோடு தனக்கிருந்த உறவுகளை முறித்து கொண்டு கூட்டணியையும் உடைத்தது பிஜூ ஜனதா தளம். இதன் பின்பு தனித்து பயணித்து வந்த பிஜூ ஜனதா தளம் ஒடிசாவின் அசைக்க முடியாத சக்தியாகவும் இருந்து வருகிறது. 2014ஆம் ஆண்டு இந்தியா முழுவதும் மோடி அலை வீசிய போதும் கூட ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கின் அலையே வீசியது. மோடி அவர்களால் ஒடிசா மாநிலத்தில் தனித்து எதையும் செய்ய முடியவில்லை நவீன் பட்நாயக்கை கடந்து. இதன் பின்பு தற்பொழுது ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கினுடைய செல்வாக்கு வேண்டும் என்று உணர்ந்த பாரதிய ஜனதா கட்சி நவீன் பட்நாயக்கோடு நெருக்கம் காட்ட ஆரம்பித்தது.
2016, 2019ஆம் ஆண்டு போன்ற தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி ஒடிசா மாநிலத்தில் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியவில்லை என்றாலும் கூட 2019ஆம் ஆண்டு ஒடிசாவில் நடைபெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 8 தொகுதிகளை கைப்பற்றி 34.8% வாக்குகளை பெற்றிருந்தது. ஒடிசா மாநிலத்தின் பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தையும் பெற்றது. ஒடிசா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வாக்கை அடியோடு சாய்த்தது பாரதிய ஜனதா கட்சி. இதன் பின்பு ஒடிசாவில் பிஜூ ஜனதா தளம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கே ஓங்கி வளர்ந்தது. இருப்பினும் கூட பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கம் காட்டவில்லை என்றாலும் நாடாளுமன்றத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து கூட்டத்தொடர்கள் மற்றும் சட்ட மசோதாக்கள் என அனைத்திலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனது ஆதரவை பிஜூ ஜனதா தளம் வழங்கி கொண்டே இருந்தது. இதனால் மீண்டும் பிஜூ ஜனதா தளத்தோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்தியது 2024ஆம் ஆண்டு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஒடிசா மாநிலத்தில் உள்ள 21 நாடாளுமன்ற தொகுதிகளில் 15 நாடாளுமன்ற தொகுதிகளை எதிர்பார்த்தது. ஆனால் பிஜூ ஜனதா தளமோ அந்த அளவிற்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கித்தர முன்வரவில்லை. இது மட்டும் அல்லாமல் பிஜூ ஜனதா தளத்தின் தலைவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்குமே கூட இந்த கூட்டணியில் உடன்பாடு இல்லை. எனவே கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்து கொள்ளப்பட்டது. இதன் பின்பு இரு கட்சிகளும் தனித்தே போட்டியிடுகின்றது. அதே சமயத்தில் ஒடிசா மாநிலத்தில் மோடி அவர்களை முன்னிறுத்தியே பாரதிய ஜனதா கட்சி தனது பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறது. ஒடிசா மாநிலத்தில் பிஜூ ஜனதா தளத்திற்கு உள்ள அமோகமான ஆதரவு மற்றும் நவீன் பட்நாயக்கினுடைய அரசியல் செல்வாக்கிற்கு இணையான செல்வாக்கு பெற்ற தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இல்லை என்பதே உண்மையாகும். இதேபோன்று பிஜூ ஜனதா தளத்தினுடைய வளர்ச்சி என்பது தற்காலத்தில் சரிந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு காரணமாக சொல்லப்படுவது தொடர்ந்து 25 ஆண்டுகளாக ஒடிசா மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்து வருகிறார் நவின் பட்நாயக் அவர்கள். அவர் மீதான சலிப்பு மற்றும் பாரதிய ஜனதா கட்சியால் அவர் மீது சூட்டப்படக்கூடிய பலவிதமான குற்றச்சாட்டுகள் என்றும் கூறப்படுகிறது. நவின் பட்நாயக் அவர்களுக்கு வாரிசு இல்லை. எனவே பிஜூ ஜனதா தளத்தில் நவீன் பட்நாயக்கை தாண்டி இரண்டாம் தர தலைவர்கள் எவரையுமே அவர் உருவாக்கவில்லை. இதுவும் ஒரு குறைபாடாக அக்கட்சியில் பார்க்கப்படுகிறது. தற்பொழுதைய சூழலில் அவர் யாரையும் முன்னிறுத்தவும் இல்லை, வளர்த்துவிடவும் இல்லை. இவற்றை அனைத்தையும் பயன்படுத்தி கொண்ட பாரதிய ஜனதா கட்சி அசூர வேகத்தில் ஒடிசா மாநிலத்தில் வளர்ந்து வருகிறது. ஒடிசா மாநிலத்தில் தனக்கு அடுத்து ஒரு தலைவர் வேண்டும் என்று விரும்பிய நவின் பட்நாயக் அவர்கள்
தமிழகத்தின் மதுரை மாவட்டத்தின் மேலூர் பகுதியைச் சேர்ந்த IAS அதிகாரியான திரு VK Pandian அவர்கள் ஒடிசா மாநிலத்தின் IAS அதிகாரியாக பணிபுரிந்து வருகிறார். இவர் முதலமைச்சரின் தனிப்பிரிவு செயலாளராக இருந்து வந்தார். இவரது செயல்பாடுகள் அனைத்தும் முதல்வர் நவீன் பட்நாயக்கை கவர்ந்து போகவே இவர் 5T பொறுப்பை உருவாக்கி கொடுத்திருந்தார். அந்த துறையிலும் இவர் சிறப்பாக செயல்பட்டு வந்தார். முதலமைச்சர் செல்ல முடியாத இடங்கள் அனைத்திற்கும் இவரே சென்று முதலமைச்சரினுடைய நிகழ்ச்சியை நடத்தி வந்தார். 2023ஆம் ஆண்டு இவர் விருப்ப ஓய்வு மனுவை மத்திய அரசிற்கு அனுப்பியிருந்தார். இதனை மத்திய அரசு ஏற்றவுடன் இவருக்கு ஒடிசாவின் கேபினட் அமைச்சரவைக்கு இணையான வாரிய தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அதாவது முதலமைச்சரினுடைய அனைத்து பொறுப்புகளையும் கவனிக்கக்கூடிய வாரிய தலைவர் பதவியை வழங்கி அழகு பார்த்துள்ளார் நவின் பட்நாயக் அவர்கள். நவீன் பட்நாயக்கிற்கு பிறகு இவரே பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவராக்கப்படுவார் என்றும் கூறப்படுகிறது.
2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது இவர் வகுத்து கொடுத்த வியூகங்களால் தான் நவின் பட்நாயக் வெற்றி பெற்றதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுதைய சூழலில் ஒடிசா மாநிலத்தில்
மிகப்பெரிய கடும் போட்டி நிலவுகிறது பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிஜு ஜனதா தளத்திற்கும் இடையே.
வெற்றி என்பது பிஜு ஜனதா தளத்திற்கு என்று கூறப்பட்டாலும் கூட இது மிகப்பெரிய சவால் நிறைந்த களம் என்று கூறப்படுகிறது. நன்றி.